அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கர்த்தரை துதித்து நாம் எல்லாரும் பாடப்போகிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோ, உன் கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கிறோ. கிருப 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 கிருபையால் நிலை நிற்கிறோ, உம் கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கிறோ, உம் கிருபையால் நிலை நிற்கிறோ. நீதிமானாய் மாற்றியது உங்க கிருப, நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருப. நீதிமானாய் மாற்றியது உங்க கிருப, நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருப. கிருப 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 கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கிறோ. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கை என் அஸ்திபாரம் அசைந்தாலும், நம்புவதற்கு ஏதுவில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரே. அல்லேலூயா. ஆண்டவரே, உங்களை மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஐயா. இந்த நாளில் உங்களை மட்டும் நம்பி இருக்கிறோப்பா. உங்கள் கிருபையினால தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் கிருபை இல்லாமல் எங்களால் வாழ முடியாது ராஜா. ஒவ்வொரு நாளும் அந்த கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா. அந்த நல்ல கிருபைக்காக எங்கள் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தகப்பனே, உங்கள் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வாதமாய் தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த ரெண்டு வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. நாம் இந்த உலகத்தில் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. இந்த உலகத்தில் அதிகமாக பாதிப்பு ஏற்படும் விதத்தில் சாத்தானுடைய தாக்குதலுக்கு அல்லது தா சாத்தானுடைய பார்வையில் குறிவைக்கப்பட்டவர்கள் யார் என்றால் தேவனை அறிந்த பிள்ளைகள் தான். உலக மனிதனை பிசாசு அவன் ஏற்கனவே வஞ்சித்து அவங்கள உலகத்துக்குள்ளே பாவத்துக்குள்ளே பிடித்து அதில் அமுக்கி ஆழ்த்தி வச்சிருக்கிறான். ஆனால் தேவனை அறிந்த பிள்ளைகள் பாவத்திலிருந்து ஜெயித்தவங்க, பாவ மன்னிப்பை பெற்றவங்க, தேவ பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அப்படி பாவ மன்னிப்பை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவங்களை திரும்பவும் பாவத்தில் கொண்டு போய் மூழ்கடிக்க செய்யணும். அவங்களுடைய வாழ்க்கையில் தீமைகளை விதைத்து அவங்கள அழிக்கணும். அவங்களுக்கு என்னென்ன விதத்திலெல்லாம் கேடுகளை உண்டாக்கலாமோ என்று சொல்லி சாத்தானானவன் ஒவ்வொரு நாளும் வகை தேடி சுற்றித் திரிகிறான். நீங்கள் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, உங்கள் எதிராளியாகிய பிசாசு கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அவனுடைய ஆசை என்ன? நம்மளை எப்படி ஆகிலும் நிர்மூலமாக்கணும், நம்மளை அழிக்கணும், நமக்கு தீமை செய்யணும், நமக்கு வியாதியை கொண்டு வரணும், அல்லது நம்மளை நம்முடைய பொருளை நஷ்டப்படுத்தணும். இதுதான் அவனுடைய நோக்கம். ஒவ்வொரு நாளும் அதுக்காக அவன் பலவிதமான தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் பயன்படுத்துகிறான். ஆனால் ஒரு காரியம் என்ன உண்மைனா, இன்றைக்கு எவ்வளவோ நமக்கு விரோதமாக தீமை செய்ய சத்துரு நினைச்சாலும் அவன் எல்லாவற்றிலும் தோற்று தான் போய் கொண்டிருக்கிறான். காரணம் என்னென்னா, அவருடைய பிள்ளைகளாகிய நம்மளை ஆண்டவருடைய கிருபை சூழ்ந்திருக்கிறது. யாரெல்லாம் கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நம்புகிறாங்களோ அவங்கள கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று வேதம் சொல்கிறது.
நீங்கள் இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் இதுவரையிலும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதுனால தான் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அது உங்களை பாதிக்குது. ஆனால் நீங்கள் தேவனுக்குள்ளே இருந்து பாருங்கள், பெரிய பிரச்சனை வந்தால் கூட உங்களை பாதிக்காது. உங்கள் முன்னால் செங்கடல் வரலாம், யோர்தான் போல நதி வரலாம், எரிகோ கோட்டை போன்ற பெரிய தடையான மதில்கள் உங்களுக்கு முன்னால் இருக்கலாம். எது உங்களுக்கு முன்னால் நின்னாலும் எதுவும் உங்களை நிர்மூலம் பண்ணாது. காரணம் என்னென்னா, தேவன் அவரை நம்புகிற பிள்ளைங்களை அவர் வேலி அடைச்சி பாதுகாப்பார். வேலி அடைச்சி பாதுகாப்பார். நீங்கள் இயேசுவை நம்பி நம்பிட்டீங்கன்னா உடனே அது நடக்கும். ஆனால் இயேசுவை நம்பாத வரையிலையும் உங்களுக்கு விரோதமாக சாத்தான் செய்கிற எல்லா தீமையும் உங்களை பாதித்து கொண்டே இருக்கும். பயங்கரமான அகால ஆபத்துகள், அகால மரணங்கள், இன்னும் கொடிய ரோகங்கள், பொருள் நஷ்டங்கள், சரீரத்தில் போராட்டம், ஆவியில் கலக்கம், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இதுக்கெல்லாம் பின்னால் இருந்து நிர்மூலம் பண்ணுகிற ஒருவன் இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நாம் அவனுடைய நிர்மூலம் பண்ணுகிற கிரியைகளுக்கு கிரியைகளை தப்பி வைக்க என்ன காரணம்? நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே. அந்த கிருபை, தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிற கிருபை தான் நம்மளை காக்கிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவை காலைதோறும் புதிதானவைகளாய் இருக்கிறது. பார்த்தீங்களா? ஆண்டவருடைய கிருபை காலைதோறும், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கும். ஒரு தேவனுடைய பிள்ளை ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி தேவனை தேடும்போது அவன் மேலே தேவனுடைய கிருபை வைக்கப்படுகிறது. அந்த கிருபை அந்த நாள் முழுவதும் அவனை நடத்தும். இன்றைக்கி காலையில் எழும்பி நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் போய் உட்காந்து கிருபையை பெற்றுக்கிட்டீங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை கிருபையை பெற்றுக்கொள்ளலைன்னா இப்போவுமே உட்கார்ந்துருக்கிற இடத்துல கண்களை மூடி, இயேசுவே நான் காலையில் எழும்பி கிருபையை பெற்றுக்கொள்ளலை, இன்றைக்கு வாழ்வதற்கு தேவையான கிருபை எனக்கு தாங்க, சாத்தான் என்னை நிர்மூலம் பண்ணுவதற்கு இடம் கொடுக்காமல் என்னை காத்துக்கொள்ளுங்கன்னு ஒப்பு கொடுங்க, அற்புதம் நடக்கும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிசாசு நிர்மூலம் பண்ண நினைத்தாலும் உங்கள் கிருபை அவங்கள சூழ்ந்து கொள்ளட்டும். யாரெல்லாம் உம்முடைய கிருபையை இப்பொழுது சார்ந்து கொள்கிறாங்களோ அவங்க எல்லார் மேலேயும் அந்த கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.